ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் செல்வம் பெருக வீட்டில் வைத்திருக்க வேண்டிய மூன்று மூலிகை பொருட்களை பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் அனைத்தும் செல்வமாகவும் விளங்குபவள் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி தான். தனம், தானியம், சந்தானம், சௌபாக்கியம், தைரியம், வீரியம், வெற்றி, மன அமைதி என அனைத்தையும் வழங்குபவள்னு சொன்னால் அவள் லக்ஷ்மி இருக்கும் இடத்துல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் இருக்கும். எனவே நாம் வசிக்கும் வீடு லக்ஷ்மி கடாட்சத்துடன் இருக்க நாம் லக்ஷ்மி தேவிக்கு உரியவைகளை வந்து வீட்டில் வைத்திருக்கணும். லக்ஷ்மி தேவிக்கு விருப்பமான பொருட்களை நாம் வீட்டில் வச்சுக்கொள்வதன் மூலம்தான் லக்ஷ்மி தேவி ஈர்க்கப்படுவாள், நம்மளுடைய வீட்டில் தங்குவாள் என்பது ஐதீகம். அதன் மூலம் நம்மளுடைய வீட்டில் வந்து செல்வம் வந்து பெருகும். அதாவது பார்த்தீங்கன்னா குந்தி தின்றால் குன்றும் குறையும் என்று கூறுவார்கள். செல்வம் இருப்பவர்கள் கூட முயற்சியின்றி அதை பயன்படுத்தினால் அது குறைந்து தான் போகும். எனவே நமது முயற்சி என்பது முக்கியமாக இருக்கிறது. ஆனால் முயற்சி மட்டும் போதாது, இறை அருள் மற்றது அதிர்ஷ்டமும் நமக்கு கை கொடுக்கணும். அனைத்து செல்வங்களுக்கும் அதிபதி லக்ஷ்மி தேவி. லக்ஷ்மி தேவியின் அருள் இல்லாமல் எவராலும் வாழ்க்கையில முன்னேற முடியாது என்று புராணங்கள் கூறுகிறது. கடின உழைப்பு, விடாமுயற்சி இவற்றுடன் லக்ஷ்மி தேவியின் அருளும் இருந்தால் ஒருவரின் முன்னேற்றம் வந்து அளப்பரியதாய் வந்து இருக்கும். அதாவது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பொங்க செல்வம் பெருகணும்னா சில பொருட்களை முறையாக வச்சுக்கொள்வதும் அவசியமாக இருக்கிறது. அப்படி அவட வந்து அருளை கிடைக்கணும்னா நம்ம வீட்டில் என்னென்ன பொருட்களை வைக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். நாம் பொதுவாக லக்ஷ்மி தேவியை ஈர்க்கக்கூடிய பொருட்கள் பற்றி பெரும்பாலும் நாம் பார்த்துருக்கோம். வீட்டில் வந்து கல்கண்டு வச்சுக்கொள்வது, வெள்ளிக்கிழமை அன்று உப்பு வாங்கி வைக்கிறது, இது போன்றவை நாம் அறிந்த ஒன்று தான் இல்லையா? இந்த பதிவில் லக்ஷ்மி தேவிக்கு உகந்த அவள் வரவை ஈர்க்க மூன்று மூலிகை பொருட்கள் பற்றி பார்க்கலாம். லக்ஷ்மி தேவிக்கு வாசனை திரவியங்கள் மிகவும் பிடிக்கும். எனவே வீட்டில் வாசனை திரவியங்களை வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. இவற்றுள் மூன்று பொருட்கள் முக்கியமானது. அவை வந்து பார்த்தீங்கன்னா கோரோசனை, புனுகு மற்றது ஜவ்வாது ஆகும். இவை வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இவற்றின் நறுமணம் வீட்டில் இருந்தால் செல்வத்தை ஈர்க்கும், சக்தி அதிகரிக்கும். இந்த நறுமணம் இறை அருளை வீட்டில் வந்து தக்க வைத்திருக்கும். இதன் மூலம் செல்வம் வந்து பெருகும். இறை சக்தியை ஈர்க்கும் மூலிகைகளுக்குள்ள வந்து கோரோசனை முக்கியமானது ஆகும். இது வந்து பசுவில் இருந்து கிடைக்கக்கூடியது. பிறந்த குழந்தைகளுக்கு சேர்க்கும் கை மருந்தில் கூட இதனை வந்து இழைத்து கொடுப்பார்கள். பசுவில் இருந்து கிடைக்கக்கூடிய இந்த மூலிகையை வீட்டில் வச்சு கொள்வதோடு மட்டுமல்லாமல் தேன் அல்லது பால் அல்லது நெய் ஆகியவற்றுடன் குழைத்து நெற்றியில வந்து திலகம் போல வச்சு கொண்டு சென்றாலே எந்த விதமான காரியங்களும் தடை இல்லாமல் ஜெயமாகும் என்பது ஐதீகம். அடுத்து வந்து புனுகு. இதுவும் வந்து வாசனை திரவியங்களில் வந்து ஒன்று தான். காட்டில் வாழும் புனுகு பூனையில இருந்து இது வந்து கிடைக்கப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா கோவில்களில் வந்து மூல்வர்களுக்கு இதனை சாற்றுவார்கள். திருப்பதி வந்து வெங்கடாச்சலபதிக்கும் வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து புனுகு சாற்ற நிகழ்ச்சி வந்து நடைபெறுகிறது.
புனுகு வந்து திருமண தடை, புத்திர பாக்கிய தடை, தொழில் தடை, பில்லி சூனியம் போன்றவற்றில் இருந்து பாதுகாப்பாகவும் வசிய பரிகாரங்கள் செய்யவும் பயன்படுத்தப்படும். இதனை வீட்டில் வந்து வச்சிருப்பதன் மூலம் லக்ஷ்மி கடாட்சம் பொங்கும். மூன்றாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜவ்வாது. ஜவ்வாது நறுமணமிக்க ஒரு தெய்வீகமான பொருளாகும். இதில் இருந்து கிடைக்கும் வாசம் எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் நம்மிடமிருந்து விலகி வைக்கும் அதாவது தன்மை கொண்டது. குழந்தைகளுக்கு ஜவ்வாது பூச திஷ்டிகள் அகலும். இந்த மூன்று பொருட்களையும் வீட்டில் ஒரு அதாவது சம்புடத்தில் வந்து போட்டு வைத்து கொண்டாலே போதும். காலையில் நீங்கள் குளித்ததுக்கு பிறகு பூஜை அறையில் பூஜை செய்யும் போது அந்த வந்து சம்புடத்தை வந்து திறந்து அதற்குள்ள வந்து தூப தீபம் காட்டுங்கள். தினமும் முடியலாட்டிக்கும் பரவாயில்ல, பிரதி வெள்ளிக்கிழமை செய்வது நன்று. இவ்வாறு தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் ஒரு நேர்மறை மாற்றத்தை வந்து காணலாம். படிப்படியாக உங்கள் வாழ்க்கை தரம் மாற்றுவதை வந்து நீங்களே வந்து கண்கூடாக பார்ப்பீங்க. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.